Hello friends, வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி கீ ரைஸ். கீ ரைஸுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம்.
மூணு கப் பாஸ்மதி ரைஸை டுவெண்ட்டி மினிட்ஸ் தண்ணியில் ஊற வச்சு ட்ரைன் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நல்லா இடித்து வச்சுருக்கேன். ஒரு ஒன்றரை வெங்காயத்தை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து முந்திரி, பத்து பதினஞ்சு கிஸ்மிஸ் பழம் நெய்யில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இன்னொரு ஒன்றரை ஆனியன் வந்து அதே மாதிரி நெய்யில் ஃப்ரை நல்லா டார்க்காக வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் புதினா இலை, கொஞ்சம் தேவையான அளவு நெய். இப்போ இதில் இந்த மூணு பச்சை மிளகா, இடித்து வச்சுருக்க இஞ்சி இதெல்லாம் சேர்த்துடலாம். இது கூடயே இப்போ ஆனியனும் சேர்த்துடலாம். இது வந்து ரொம்ப ஃப்ரை ஆக வேணாம். ஆனியன் வந்து லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் ஆனோடனே நம்ம வந்து அடுத்த இதை சேர்த்துடலாம். இப்போ வந்து இந்த மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். ஒரு பே லீஃப், ஒரு சுருள் பட்டை, அஞ்சு கிராம்பு, நாலு ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு, இது எல்லாத்தையும் இந்த நெய்யில் சேர்த்து வறுத்துடலாம். இது வந்து முதலே சேர்த்தா இந்த வெங்காயம் இதெல்லாம் வேகிறதுக்குள்ளே அது கருகிரும். அதனால தான் இப்போ சேர்க்குறேன். வெங்காயம் அதெல்லாம் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் முதலே ஸ்டார்ட் ப சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து நான் மூணு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வந்து இந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சு ட்ரைன் பண்ணி வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை சேர்த்துடலாம். இப்போ இந்த ரைஸை இந்த கீழ லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு நான் வந்து மூணு கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ்க்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி அளவு. ஸோ நான் மூணு எடுத்திருக்கனால நாலரை கிளாஸ் தண்ணி, அந்த தண்ணியை சேர்த்துட்றேன். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இது வந்து ஒரு ஒரு கொதி வரட்டும். இப்போ இதில் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஆனியன், கேஷ்யூ, கிஸ்மிஸ், கொத்தமல்லி, புதினா. இதுக்கு மேலே ஒரு டீஸ்பூன் கீ போட்டு இதை வந்து மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஒரு விசில் வர வர வைக்கலாம். கீ ரைஸ் வந்து ஒரு விசில் அடிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா ஆவி பறக்க ரெடி ஆயிடுச்சு. எப்பயுமே இந்த மாதிரி வந்து பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணும்போது நடுவில் கிளறாதீங்க. இந்த மாதிரி சைடில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கிளறி விடுங்க. நம்மளோட கீ ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதை வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு நாகர்கோயில் ஃபேமஸ் டிஷ்ஷு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக சிக்கன் கறி, மட்டன் கறி அந்த மாதிரி உங்களுக்கு எது வேணுமோ அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் எல்லா எல்லா நான்வெஜ் கறி கூடயுமே. நீங்களும் கண்டிப்பாக அதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் எங்கள் அம்மா அவங்கள வந்து சந்திப்பாங்க. அது வரைக்கும் பாய், thank you.